அனைவருக்கும் வணக்கம். நல்ல சொசைட்டி உருவாகணுங்கிறதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசிட்டு இருக்கேன். இவங்கெல்லாம் காத்துல கம்பு சுத்துறவங்கன்னு நான் சொன்னேன், நீங்க தான் கேட்க மாட்டேன்னு சொன்னீங்க. மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ஆவுன்னு குதிப்பாங்க. நான் இருக்கிறேன் பாத்துக்கிறேன், நான் வந்து எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா அப்படின்லாம் பேசுவாங்க. இதே இவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது வந்துன்னு வச்சுங்களேன், இங்க சந்திரன்னு ஒரு மானஸ்தான் இருந்தானே எங்க காணும் அப்படின்னு சொல்லிட்டு கவுண்ட் பண்ணி தேடுவார்ல. ஸோ அதை மாதிரி இவங்களை தேட வேண்டியதான். ஏன்னா எங்க இருப்பாங்க அப்படின்னா சாஷ்டாங்கமா காலில் விழுந்து ஐயா சாமி மன்னிச்சிருங்க அப்படின்னு ஐயோ உய்யன்னு கத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ என்னப்பா நடந்திருக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? சொல்றேன். 18+ வெப்சைட்லேருந்து ஏதோ ஒரு ஸ்டோரியை படிச்சுட்டு வந்து ponmudi வந்து மேடையில் சொல்லி பெண்களுக்கு எதிராக, அது ரொம்ப கொச்சையான ஸ்டோரி, இது சம்பந்தமாக நம்ம வீடியோ போட்டோம், அதுக்குள்ள நம்ம திரும்ப அதை பற்றி பேச விரும்பல. ஸோ அது அவர் பேசுன அந்த விஷயம் அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க ஒரு இஷ்யூவா மாறுது. எல்லாருமே ponmudi க்கு எதிராக எதிர்ப்பு குரல் அப்படிங்கிறத தெரிவிக்கிறாங்க. குறிப்பா பெண்கள் மத்தியில இருந்தும் எதிர்ப்பு குரல் அப்படிங்கிறது வந்துருச்சு. எந்த அளவுக்கு அப்படின்னா, kanimozhi இருக்காங்கல்ல, அண்ணன் ஆட்சி நடக்குது, தம்பி தங்கச்சி வந்து எதை பத்தியுமே பேச மாட்டாங்க. அண்ணன் ஆட்சியில ஒரு தப்பு கூட நடக்காத மாதிரி தான் அப்படியே அமைதியா இருப்பாங்க. பெண்களுக்கு எதிராக எவ்வளவு பிரச்சனை வந்தா கூட அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குல கூட இவங்க வாயை திறக்கலங்க. பட் இந்த விஷயத்துல ponmudi க்கு எதிராக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்களுடைய கண்டனம் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு இது ஒரு பெரிய இஷ்யூவா மாறிடுச்சு. உடனே திமுக தலைமை என்ன பண்றாங்க அப்படின்னா, நீ காலையில ஒரு கடிதம் அப்படிங்கிறத வெளியிடுறாங்க. ஸோ துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து ponmudi யை நீக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து அவர் அந்த கதை சொன்னதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பெரிய பனிஷ்மெண்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு பின்னாடி வரேன். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, இதை மாதிரி யாரையாவது நீக்கி ஒரு கடிதம் அப்படிங்கிறது வருது அப்படின்னா பொதுவா கீழே வந்து பொதுச் செயலாளர் duraimurugan அப்படின்னு தான் போட்டு வரும். பட் இன்னைக்கு அந்த கடிதம் எப்படி வந்திருக்கு அப்படின்னா, தலைவர் ஸ்டாலின் அப்படின்னு போட்டு வந்துடுச்சு. ஸோ வந்த கொஞ்ச நேரத்திலேயே duraimurugan வந்து மீடியா முன்னாடி ஒடியான்ட்டாரு. குடுகுடுன்னு ஒடியாந்து, நான் சொல்றேன் என்னை தப்பா நினைச்சிக்காதீங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் பேசுறப்போ மாற்றுத்திறனாளிகளை நம்ம இந்த ஊர் பக்கம்லாம் பழைய மாதிரி ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னா அவங்கள சில வார்த்தைகள்லாம் சொல்லி திட்டுவோம்ல. ஸோ அந்த வார்த்தைகளை சொல்லி நான் பேசிட்டேன் அப்படின்னு அவர் மீடியாவில் வந்து சொல்றாரு. அந்த அவர் என்ன வார்த்தை சொல்லி பேசினாரு அந்த வீடியோவில் அப்படின்னு நான் சொல்ல விரும்பல, ஏன்னா அவருக்கு நமக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குல்ல. ஸோ வந்து நான் சொல்லி பேசிட்டேன், அப்ப தெரியாம அந்த பேச்சோட வீச்சில பேசிட்டாராம் duraimurugan. எவ்வளவு பொறுமையா யோசிச்சு யோசிச்சு நம்ம படுத்து தூங்கி எழுந்தா கூட ரெண்டு வார்த்தை தான் பேசி முடிச்சிருப்பாரு, அப்படிதான் பேசிட்டு இருப்பாரு. ஆனா அந்த பேச்சோட வீச்சில வந்து மாற்றுத்திறனாளிகளை வந்து அப்படி தவறா சொல்லிட்டாராம். ஸோ அதுக்காக நான் மனம் வருந்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து சொல்லியிருக்காரு. இது போக என்ன தெரியுமா சொல்றாரு, அந்த விஷயம் வந்து முதல்வருக்கு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா அதை பார்த்துட்டு அவர் எந்த அளவுக்கு மனம் வருந்திருப்பார் அப்படின்னு எனக்கு தெரியும். ஸோ முதல்வருக்கும் என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன், எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாம நான் வருந்துறேன் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சாஷ்டாங்கமா மீடியா முன்னாடி காலில் விழுந்துட்டாருங்க. என்ன பேச்சு பேசுவார் தெரியும்ல, மீடியா முன்னாடி வந்தா எப்படி பேசுவாரு, என்ன நக்கல் அடிப்பாரு. ஆனா ponmudi இதை மாதிரி பேசி சிக்கிட்டாரு அப்படிங்கிறதுனால துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கிட்டாங்க. நம்மளை எங்கேயாவது பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கிடுவாங்களோ, நம்மளை இல்லாம கடிதம் விட்டாங்களே அப்படிங்கிற ஒரு பயத்துல நான் அப்ப சொன்னதெல்லாம் தப்புப்பா மன்னிச்சுக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டுட்டாரு. ஸோ இதுதான் இவங்களுடைய வீரம் அப்படிங்கிறது. அடுத்தவனுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நல்லா பேசுவாங்க. இப்ப என்ன பொதுச் செயலாளரா இப்ப duraimurugan இல்லைன்னா என்ன என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா நம்மள்ட்ட இங்க வெளியில வந்து வீரவசனம் பேசுவாங்க. பட் உள்ள வந்து ஏதாவது ஒரு சின்ன விஷயம், தனக்கு ஒரு விஷயம் சொருக்கு அப்படிங்கிறதுனா இப்ப என்னங்க ஒரு அவர் பேசுனது தப்பு தான், பட் அதுக்காக ponmudi யை இப்ப இதை மாதிரி துணை பொதுச் செயலாளர்ல இருந்து தூக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக இவர் என்னத்துக்கு அவ்வளோ அவசரமா முடியாது அந்த அறிக்கை அப்படிங்கிறத வெளியிடணும். அதுவும் எந்த ஒரு கண்டிஷனும் இல்லாம நான் வருத்தம் தெரிவிக்கிறேன், அதுவும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில தெரிவிக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் இவங்களுடைய வீரம். இப்போ வந்து இந்த துணை பொதுச் செயலாளர் பதவியிலேருந்து தூக்கியிருக்காங்கல்ல, அந்த விஷயத்துக்கு வரங்க. அவர் செஞ்சது, ponmudi செஞ்சது எவ்வளவு பெரிய குற்றம், எவ்வளவு மோசமான ஸ்டோரி அப்படிங்கிறது நீங்க ஏதாவது 18+ வெப்சைட்ல போய் அதை மாதிரி ஒரு ஸ்டோரியை படிக்கணும்னா கூட அதை மாதிரி ஸ்டோரி கிடைக்காதுங்க. அதை மாதிரி ஒரு ஸ்டோரியை அவர் தேடி பிடிச்சி வந்து படிச்சுக்கிட்டு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கு இந்த துணை பொதுச் செயலாளர் பதவியிலேருந்து நீக்கிட்டு இதை வந்து ஒரு பெரிய விஷயமா பேசுறாங்க. என்னப்பா துணை பொதுச் செயலாளர் பதவி வந்து பெரிய பதவி கிடையாதா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அந்த பதவி எந்த அளவுக்கு தெரியுமா ஒர்த்து? விசிகா இருக்காங்கல்ல, அந்த கட்சியில மட்டும் மொத்தம் 10 துணை பொதுச் செயலாளர் இருக்காங்க. ஸோ அதுதான் துணை பொதுச் செயலாளர்னா எந்த அளவுக்கு ஒர்த்து அப்படிங்கிறது இதை விட எக்ஸாம்பிள் சொல்லி யாரும் புரிய வைக்க முடியாது. ஸோ அந்த பதவியிலேருந்து ponmudi யை நீக்கிட்டு இது ஒரு நடவடிக்கை அப்படிங்கிறத எடுத்திருக்காங்க. உண்மையாலும் இவங்களுக்கு வந்து திராணி இருக்கு அப்படின்னா அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கி இருக்கணும். உண்மையாலும் மனம் வந்து இவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னா அமைச்சர் பதவியிலிருந்து அவரை நீக்கிட்டு, இதே பாருங்க எங்களுடைய அமைச்சர் ஒருத்தர் வந்து இதை மாதிரி இழிவா பேசினாரு, அதுக்காக அமைச்சர் பதவியிலிருந்தே நீக்கி இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னா நம்ம இவங்களை பாராட்டலாம். அதே மாதிரி duraimurugan மாதிரி ஆளுங்களை வந்து இந்த துணை பொதுச் செயலாளர் பதவியை இவருக்கு தூக்குனதுக்கே மன்னிப்பு கேட்டாங்கல்ல, ஒருவேளை அமைச்சர் பதவியிலேருந்தே தூக்கியிருந்தா இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள்லாம் அதுக்கப்புறம் வாயை திறந்திருப்பாங்களா? ஒரு அறிக்கை விட மாட்டாங்க, பிரஸ் மீட்டை அட்டன் பண்ணவே மாட்டாங்க, மீடியா முன்னாடி வரவே மாட்டாங்க. எந்த கப்பு சிப்புன்னு போயிட்டு ஓ தலைமை நடவடிக்கை எடுக்குது நாம பேசாம இருக்கணும் அப்படின்னு இருந்திருப்பாங்க. பட் என்ன பண்றது, ஸ்டாலின் அவர்களால எடுக்க முடிஞ்ச நடவடிக்கை அப்படிங்கிறது ஏதோ துணை பொதுச் செயலாளராக இருந்த அந்த பதவியை தூக்கியிருக்க அப்படின்னு தூக்கியிருக்காங்க. அதை தாண்டி அமைச்சர் பதவியை தூக்கக்கூடிய பவர் வந்து ஸ்டாலின் கையிலேயே இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. என்னப்பா அவர் தான் சிஎம்மா இருக்காரு, அவர்கிட்ட இல்லையா அப்படின்னா அப்படிதாங்க எல்லாரும் சொல்லிக்கிறாங்க. ஸ்டாலினும் கட்சியில ஒரு நபராக தான் இருக்காரு, அதை தாண்டி அவங்க அவங்க அங்கங்க செயல்பட்டு இருக்காங்க. ஸ்டாலினோட பையன் வந்து எல்லாத்தையும் கையில எடுத்துட்டாரு அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் சிஎம்மா வந்து ஸ்டாலின் இருக்காங்க அப்படிங்கிறது தான். பட் அதை தாண்டி உள்ள நிறைய நடந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அதை பத்திலாம் தேடி சோர்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். தெரிஞ்ச உடனே ஒரு பெரிய ட்விஸ்டோட நான் வந்து உங்ககிட்ட பேசுறேன். ஸோ இதை மாதிரி சொசைட்டில மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி. அதே மாதிரி இது என்னுடைய சேனல் அப்படின்லாம் தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க. மக்களுடைய பிரச்சனையை நம்ம எடுத்து பேசுகிறோம். இது சம்பந்தமா நம்ம சேனல் சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது கருத்து தெரிவிக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்க தாராளமா வந்து இன்ட்ரோவில் வரக்கூடிய அந்த கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய கருத்தை தெரிவிக்கலாம். நன்றி.